இ ஓ ஏ இம். இப்போது இந்த மந்திரத்தை சொல்லி நம்ம பிரார்த்தனை நிறைவு செய்கிறோம். அதே சமயம் இந்த மந்திரத்தை ஏன் சொல்லணும், எப்போ சொல்லணும் அப்படின்னா, உணவு தவம் சாப்பிடும்போது கண்டிப்பாக ஒவ்வொரு அரிசியிலும் நம்முடைய பேர் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அப்படி இருக்கும்போது அந்த உணவு தான் கடவுள். அதில் இருக்கிற அந்த இறை ஆற்றலை நாம் பெற்று மக்களுக்கெல்லாம் கொடுக்கணும். அதுக்கு தான் வழிபாடு, சிவராத்திரி, இது எல்லாமே. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. நல்லோர் நினைத்த நண்பர்கள், நல்லோர் நினைத்த நண்பர்கள், இனியெல்லாம் நன்மை நலாம் நன்மை மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி. வணக்கம், வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். இனியெல்லாம் நன்மையே, இனியெல்லாம் நன்மை, இனியெல்லாம் நன்மை. நன்றி நன்றி நன்றி. மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி. வணக்கம், வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். இனியெல்லாம் நன்மை நலாம் நன்மை. நன்றி நன்றி நன்றி. மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி. வணக்கம், வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். ஆ உ இ ஓ ஏ இம். இனியெல்லாம் நன்மை நலாம் நன்மை. நன்றி நன்றி நன்றி. மகிழ்ச்சி மகிழ்ச்சி. எனக்கு உதவிகள் செய்த அனைவரும் மிக நலம். என்னிடம் நேரிலும் அலைபேசிலும் வேண்டும். அனைவரும் மிக நலம். நல்லோர் நினைத்த நலம் பெறுக வள்ளலார். தமிழ் தெரியாத வெளிநாட்டு அன்பர்களுக்காகவும் இந்தியாவின் பிற பகுதி மக்களுக்காகவும் ஆங்கிலத்தில் ஒரு முறை பிரார்த்தனை பண்ணுறேன். My dear, my special prayers for who are helped me in my whole life. Same like that you can do your prayers first and must for those who are helped you in your whole life. Then only karmas and sorrows will be deleted and reduced. Okay, my sincere prayers for who requested me to pray for themselves. இனியெல்லாம் நன்மை எல்லாம் நன்மை. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. இனியெல்லாம் நன்மை எல்லாம் நன்மை. மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி. வணக்கம், வாழ்த்துகள் வாழ்த்துகள் வாழ்த்துக்கள். ஆ உ இ ஓ ஏ இம். இனியெல்லாம் நன்மை நலாம் நன்மை. மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி. வணக்கம், வாழ்த்துக்கள் வாழ்த்து வாழ்த்துக்கள். ஆ உ இ ஓ ஏ இம். இனியெல்லாம் நன்மை நலாம் நன்மை. நன்றி நன்றி நன்றி. மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி. வணக்கம், வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். ஆ உ இ ஓ ஏ இம். ஆ உ இ ஓ ஏ இம். இனியெல்லாம் நன்மை நலாம் நன்மை. மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி. வணக்கம், வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். ஆ உ இ உ ஏ இம். ஆ உ இ ஓ ஏ இம். இனியெல்லாம் நன்மை நலாம் நன்மை. மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி. வணக்கம், வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். ஆ உ இ ஓ ஏ இம். இனியெல்லாம் நன்மை நலாம் நன்மை. நன்றி நன்றி நன்றி. மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி. வணக்கம், வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். ஆ உ இ ஓ ஏ இம். இனியெல்லாம் நன்மை நலாம் நன்மை. நன்றி நன்றி நன்றி. மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி. வணக்கம், வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். ஆ உ இ ஓ ஏ இம்.
நமக்கு உதவி செய்தவங்களை நேரில் பார்க்கும் போதெல்லாம் அவங்க செய்த உதவியை சொல்லி மற்றவங்ககிட்ட நன்றி பாராட்டினா நம்முடைய கர்ம வினைகள் தீரும். இது எளிமையானது, சிறப்பானது. பயன்படுத்தி பாருங்கள், முயற்சி பண்ணுங்கள், நல்லா இருங்க. இனியெல்லாம் நன்மை, இனியெல்லாம் நன்மை, மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி. வணக்கம், வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். ஆ உ ஆ உ இ ஓ ஏ எம். இனியெல்லாம் நன்மை, எல்லாம் நன்மை, மகிழ்ச்சி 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 மகிழ்ச்சி. வணக்கம், வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். ஆ உ இ ஓ ஏ எம். இனியெல்லாம் நன்மை, எல்லாம் நன்மை, மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி. வணக்கம், வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். ஆ உ இ ஓ ஆ உ இ ஓ ஏ எம். ஆ உ இ ஓ ஏ எம். ஆ உ இ ஓ ஏ எம். இனியெல்லாம் நன்மை, நலம் நன்மை, மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி. வணக்கம், வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். ஆ உ இ ஓ ஏ எம். இனியெல்லாம் நன்மை, நலம் நன்மை. நன்றி நன்றி நன்றி. மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி. வணக்கம், வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். ஆ உ இ ஓ ஏ எம். இனியெல்லாம் நன்மை, நலம் நன்மை. நன்றி நன்றி நன்றி. மகிழ்ச்சி. ஆ உ இ ஓ ஏ எம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த நலம் பெறுக. இனியெல்லாம் நன்மை, எல்லாம் நன்மை. நன்றி நன்றி நன்றி. மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி. வணக்கம், வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். ஆ உ இ ஓ ஏ எம். ஆ உ ஆ உ இ ஓ ஏ.